ஏற்றத்தை தரும் ஏறு சிங்கின்னு சொல்லுவாங்க. ஆனா குருஜி எனக்கு ஏற்றமும் கிடைக்கல, மாற்றமும் கிடைக்கல, நான் அங்க வாங்கினேன், நான் இங்க வாங்கினேன் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா நான் சதுரகிரியில் இருக்கக்கூடிய நமது அன்பர் மூலமாக மூலிகை சாப நிவர்த்தி செய்து அதற்கப்புறம் அவங்களுக்கு காணிக்கை கொடுத்து பறிச்சுட்டு வரவங்களுக்கு அன்னதானம் பண்ணி அதற்கப்புறம் நம்மளோட பீடத்துல வச்சு அதற்கு மஞ்சள், புனுகு, திருமஞ்சனம் போன்ற மூலிகைகளை தடவி காப்பு கட்டி குங்கும ஆகர்ஷணம் பண்ணி மனதார பிரார்த்தனை பண்ணி இது செல்லுமிடமெல்லாம் எல்லா விதமான தடைகளும் போய் ஏற்றத்தை தர வேண்டும் என்று பிரார்த்தித்து உங்களுக்கு அனுப்புறோம். அதனால நம்ம கிட்ட வாங்குறவங்களுக்கு ஏற்றங்கள் கிடைக்கும். அது இல்லாம இதை சும்மா வைக்காம ஒரிஜினல் புனுகை நம்மகிட்டயே வாங்கி வாய்ப்பிற்கு முதலாம் இதுல தடவி பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் செய்யும் போது கையில வச்சு வேண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அற்புதங்கள் ஏற்படும். பூஜிக்கப்பட்ட மந்திர உருவேற்றப்பட்ட ஏறு சிங்கி வேண்டுமென்றால் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.